அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வத்தை தரிசிக்க போவதற்கு முன் விரதம் இருந்து சுத்தமாக போவோர் அநேகர். இன்னும் சிலர் தெய்வத்திடம் போவதற்கு தனக்கு தகுதி இல்லை என்று எண்ணி அதை தவிர்க்கிறார்கள். தெய்வம் எப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்வார்? பரிசுத்த வேதாகமத்தின் தெய்வம் தன்னிடம் வருபவர் யாரா இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்வார். இயேசுகிறிஸ்து இந்த உலகில் இருந்தபோது அவரிடம் வந்த சிலரை குறித்தும் சிலர் அவரிடம் வருவதற்கு இருந்த தடைகளை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். மறுபடியும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நாம் சந்திப்பது எங்களுக்கு அது மிக மகிழ்ச்சியை தருகிறது. இயேசு கிறிஸ்து யார் என்கிற கேள்விக்கு நிறைய பேருக்கு இந்த உலகத்தில் சரியான பதில் தெரியாத ஒரு நிலையிலே மனிதர்கள் வாழ்கிறார்கள். பலருடைய அபிப்பிராயம் என்னவென்றால், அவர் ஏதோ ஒரு மதத்திற்கு அவர் கடவுள், சில மதத்தினர் அவரை பின்தொடர்கிறார்கள், இவ்வளவுதான் அவர்களுடைய புரிதல். இதைதான் பெரும்பாலான மக்களுடைய மனதிலே நிலைத்திருக்கிற ஒரு கருத்து. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவர் கடவுள், எல்லாரும் அவருடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதில் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது. நல்லவர்கள் என்ற அவர்கள் கட்டத்தில் இருந்தாலும், கெட்டவர்கள் என்கிற பகுதியிலே இருந்தாலும், அல்லது உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று உலகம் வகுத்திருக்கிற எந்த முனையில் அவர்கள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவண்டை வருவதற்கு எந்த தடையும் இல்லை. அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்து என்கிற தெய்வத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்? உங்களுக்கு அவரை பற்றி என்ன தெரியும்? எதை பற்றியெல்லாம் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வழியாக அது தொடர்பாக நீங்கள் என்னெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? அதையெல்லாம் நீங்கள் ஒரு நேர்மைப்படுத்தி சரிப்படுத்தி ஒரு மையத்திற்கு நீங்கள் அதை கொண்டு வருவீர்களானால் இந்த தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கவும் உங்களோடு நெருங்கி வரவும் அது உதவியாக இருக்கும். இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்த காலத்தில் ஒரு முக்கியமான மனிதர் அவரை தன் வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்திருந்தார். வேதத்திலே லூக்கா என்கிற புஸ்தகத்திலே 7வது அதிகாரத்திலே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. 36வது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் உள்ள வேத பகுதியிலே நீங்கள் இதை வாசிக்கலாம். அழைத்திருந்தவர் ஒரு மத போதகர். யூத மதத்திலே அவர் ஒரு போதகராக இருந்தவர். வந்திருந்தவர்கள் எல்லாரும் மிக உயர்ந்த நிலையில் இருந்த மனிதர்கள். அந்த காலத்தில் யூதர்களுடைய பழக்கம் என்னவென்றால், பணக்காரர்கள் வெளியே அவர்களுடைய தோட்டத்தில் ஒரு முற்றும் திறந்திருக்கிற ஒரு தோட்ட சூழ்நிலையில் உள்ள ஒரு சாப்பாட்டு அறையை அவர்கள் ஆயத்தம் பண்ணி இருப்பார்கள். அதை சுற்றிலும் சுவர்கள் இருக்காது, செடிகளினால் நிறைந்திருக்கும். மனிதர்கள் வந்து அங்கே உட்காருவதற்கும் சாப்பிடுவதற்கும் ஏற்றவாறு அதை அமைத்திருப்பார்கள். அது பணக்காரர்கள் மட்டுமே அந்த நாட்களில் அப்படி செய்வார்கள். இயேசு அப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்கும் விருந்துக்கும் தான் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். நிறைய பெரியவர்கள், படித்தவர்கள், ஞானிகள், யூத மதத்திலே தேறினவர்கள் எல்லாம் அங்கே வந்திருந்தார்கள். இன்னொரு பழக்கமும் இருந்தது. இப்படிப்பட்ட விருந்துகளிலே பெண்களை அவர்கள் அழைக்க மாட்டார்கள். பெண்களுக்கு இங்கே வருவதற்கு அனுமதி கிடையாது. எனவே யாரும் ஒருவேளை இது திறந்த நிலையிலே இருக்கிற ஒரு உணவருந்தும் இடமாய் இருந்தாலும் அதற்கு கதவுகளோ சுவர்களோ இல்லாவிட்டாலும் பெண்கள் வரமாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் அவர்கள் அங்கே வருவதை அங்கே இருக்கிறவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்று. இந்த நிலையில்தான் இயேசு இந்த மனிதனுடைய வீட்டிலே உணவருந்தும் போது ஆண்டவர் போயிருந்த அந்த ஊரிலே வாழ்ந்த ஒரு பாவியான பெண், பைபிளில் வாசிக்கிறோம், ஒரு பாவியான ஸ்திரீ. பாவியான ஸ்திரீங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வாழ்க்கையிலே அவள் ஒழுக்கம் தவறின பெண், விலை மாதுவாக வாழ்ந்தவள். அவளுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்க்கைக்கான எல்லா நியதிகளையும் உடைத்து அவள் அருவருப்பான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண். அப்படிப்பட்ட ஒரு பெண் யாரும் எதிர்பாராத நேரத்தில் அந்த இடத்திலே பிரவேசித்து இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தண்டையில நின்று அவள் அழுது கொண்டிருந்தாள் என்று பைபிளில் வாசிக்கிறோம். அந்த அவங்கெல்லாம் சாப்பிடும்போது விருந்தினர்கள் லேசாக சாய்ந்த நிலையிலே கால்கள் இரண்டையும் மடக்கி கொண்டு, பின்னால் மடக்கி கொண்டு அவர்கள் உணவருந்து பேசிக்கொண்டே உணவருந்துவது அவர்களுடைய பழக்கம். எனவே இவள் பின்னால் பகுதியில் வந்து இயேசுவின் பாதத்தருகே நின்று அழுது கொண்டிருந்தது மாத்திரமல்ல, தன்னுடைய கண்ணீரினால் இயேசுவின் பாதங்களை எல்லாம் அவள் நனைத்து, தன்னுடைய தலைமயிரினால் அவருடைய பாதத்தை துடைத்து, தான் கொண்டு வந்திருந்த ஒரு விலை உயர்ந்த ஒரு பரிமள தைலத்தினால், சென்ட் என்று நம்ம சொல்றோமே, அதை வைத்து இயேசுவின் பாதங்களிலே பூசினாள் என்று வாசிக்கிறோம். எதற்காக இந்த பெண் அங்கே வர வேண்டும்? இந்த பெண் வந்ததை அங்கே யாராவது விரும்பினார்களா? எல்லாரும் முகம் சுளித்தார்கள். எல்லாருக்கும் கோபம் அந்த பெண்ணின் மேல் மாத்திரம் அல்ல, இயேசுவின் மேலேயும் கூட. ஏன் இப்படிப்பட்ட பெண்ணை இவர் தன்னை தொடுவதற்கு அனுமதிக்கிறார் என்கிற கேள்வி எல்லாருக்குள்ளும் இருந்தது. அந்த விருந்துக்கு அழைத்த அந்த நண்பரிடத்திலும் அந்த கேள்வி இருந்தது. எனவே இயேசு அந்த நண்பரிடத்துல சொல்ல வேண்டிய சில உண்மைகளை அவருக்கு சொன்னார். என்ன சொன்னார்? அவர் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தேன் என்பதை அந்த விருந்துக்கு அழைத்த நண்பரும் மற்றவர்களும் உணர்ந்து கொள்ளும்படியாக சொல்லி அழுது கொண்டிருந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போ என்று சொல்லி அந்த பெண்ணை ஆசீர்வதித்து அவர் அனுப்பி வைத்தார். அப்படியானால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன உணர்த்தினார்? அவர் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்? நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, பலருக்கு இயேசு கிறிஸ்துவை மதம் சார்ந்த நிலையில்தான் பார்த்து பழக்கம். யாரோ ஒரு குறிப்பிட்ட மக்களோடு அவரை இணைத்துதான் பழக்கம். ஆனால் அவர் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு அல்ல, இனத்துக்கு அல்ல, எல்லா மக்களுக்கும் எல்லா வகையான மக்களுக்கும் அவர் ஆண்டவர் என்பதை அவர் மிக தெளிவாக உணர்த்தினார். இதை அந்த விருந்துக்கு அழைத்த நண்பருக்கும் மற்றவர்களுக்கும் கேட்கும்படியாக ஆண்டவர் ஒரு அருமையான உதாரண கதை ஒன்றை அவர்களுக்கு சொன்னார். ஆண்டவர் என்ன உதாரண கதை சொன்னார்? அந்த வீட்டுக்கு அழைத்திருந்த நண்பர் பெயர் சீமோன். அவர் சொன்னார், சீமோனே, நான் உனக்கு ஒரு காரியம் சொல்லுகிறேன். ஒருத்தரிடத்துல 2 பேர் கடன் பட்டிருந்தார்கள். ஒருவர் 500 வெள்ளிக்காசும் இன்னொரு 50 வெள்ளிக்காசும். ஆனால் கொடுக்க 2 பேருக்குமே நிர்வாகம் இல்லாத சூழ்நிலையிலே அந்த கடன் கொடுத்தவர் இருவரையும் மன்னித்து விட்டார். அப்படியானால் அந்த இருவரில் யார் அவரிடத்தில், அந்த பணம் கொடுத்தவரிடத்தில் அன்பாயிருப்பார்கள் என்று கேட்டார். உடனே இந்த நண்பர் சீமோன் சொன்னார், யார் அதிகமாக மன்னிக்கப்பட்டார்களோ அவர்கள்தான் ஆண்டவரே அதிகம் அன்பு செலுத்துவார்கள்.
உடனே இயேசு சொன்னார், இந்த பெண்ணும் அப்படித்தான் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியானால் அந்த நண்பருக்கு ஆண்டவர் உணர்த்த விரும்பின காரியம் என்ன தெரியுங்களா? உலகத்துல எல்லா மனிதர்களும் ஒரே நிலையில் தான் இருக்கிறார்கள். அப்படியானால் சீமோன் என்ன நினைத்து கொண்டிருந்தார்? தான் ரொம்ப நல்லவன், தான் ரொம்ப நீதிமான், அந்த பெண் ரொம்ப மோசமானவள் என்பதை அவர் கருத்திலே கொண்டிருந்தார். ஆனால் இயேசுநாதர் சொன்னார், ரெண்டு பேரும் ஒரே நிலைதான். இந்த உலகத்திலே பாவத்தினால் பாதிக்கப்படாத மக்கள் ஒருவருமே கிடையாது. ஒருவேளை நாம் பல விதங்களிலே நம்மை நல்லவர்களாக நினைத்து கொண்டாலும் அது உண்மை அல்ல. எல்லாரும் பாதிக்கப்பட்டவர்களே. ஆண்டவர் சொன்ன அந்த கதையை கவனித்தீர்களா? ரெண்டு பேர் கடன் பட்டிருந்தார்கள். ஒருவன் 500 வெள்ளிக்காசு, ஒருவன் 50 வெள்ளிக்காசு. இதிலே ஒருவன் அதிகமாய் பாவம் செய்தவன், இன்னொருவன் குறைவாய் பாவம் செய்தவன் என்பது அர்த்தம் அல்ல. ரெண்டு பேருமே பாவத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். அவரும் கடன் வாங்கியிருந்தார், இவரும் கடன் வாங்கியிருந்தார். அப்போ அந்த எஜமானனுக்கு முன்னால ரெண்டு பேரும் கடன்காரர்கள் தான். ஆண்டவர் இந்த கடன் என்கிற வார்த்தையின் மூலமாக மனிதனுடைய பாவத்தன்மையை சீமோனுக்கு உணர்த்தினார். அவர் என்ன சொல்ல வந்தார்? சீமோனே, பாவம் என்பது மனிதர்கள் மேல் விழுந்த ஒரு கடனை போன்றது. இதற்கு விலக்கானவர்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே அந்த கடனுக்கு உட்பட்டவர்கள் தான். ஆனால் அந்த கடனுக்கு தான் உட்பட்டவள் என்பதை அந்த பெண் உணர்ந்து கொண்டால், நீ உணர்ந்து கொள்ளவில்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். உணர்ந்து கொண்டவள் தான் நல்லவள். உணர்ந்து கொள்ளாத நீ பாவம் என்கிற கடனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் அவனுக்கு உணர்த்தினார். அது மாத்திரமல்ல, தான் உலகத்தில் வந்த நோக்கத்தையும் அவனுக்கு அவர் கூறினார். பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் நான் உலகத்தில் வந்தேன். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, உங்களை பற்றி நீங்கள் எப்படி நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை நீங்கள் எந்த இடத்தில் வைத்து பார்க்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இதே கதை உங்களுக்கும் பொருந்தும். பலர் நாம் சீமோனை போல தான் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் நல்லவர்கள் தான். ஆனால் அது ஒரு கடன். அது எல்லா மனுக்குலத்தில் இருக்கிற மக்களுக்கும் பொதுவானது. உணர்ந்தவர்கள் பாக்கியவான்கள். அதை மன்னிப்பதற்காகத்தான் இயேசு இரட்சகர் உலகத்துல வந்தார். எல்லா மனிதருக்காகவும் சிலுவை என்கிற மரத்திலே மனிதனுடைய பாவம் போக்குவதற்காக ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். எப்படி இயேசு அந்த பெண்ணுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்தாரோ அதே போல புது வாழ்வை அவரை நம்புகிற எல்லாருக்கும் கொடுக்க அவர் காத்திருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணின் பக்கத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? முதலாவது, அவள் இயேசு கிறிஸ்துவண்டை வருவதற்கு அவளுக்கு முன்பாக இருந்த எல்லா தடைகளையும் அவள் தகர்த்தெறிந்து விட்டாள். என்ன தடைகள் இருந்தது? இப்ப நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொன்னேன். என்ன தடைகள் இருந்தது அவளுக்கு? மூன்று விதமான தடைகள் அவளுக்கு இருந்தது. முதல் தடை என்ன? ஒழுக்க வாழ்வின் தடை. அவளே ஒழுக்கமானவ கிடையாது. அவளுக்கே தெரியும், நம்ம எல்லா இடத்துலையும் போய் முன்னால நிற்க முடியாது, எல்லா இடத்துலையும் நம்மளை வரவேற்க மாட்டாங்க, சில இடத்துல நம்ம போறதை அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒழுக்க வாழ்வின் தடை என்பது அவளுக்குள் இருந்தது. நிறைய பேருக்கு இன்னைக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? அநேக பாவங்களினாலும் அருவருப்புகளினாலும் தவறான பழக்க வழக்கங்களினாலும் பீடிக்கப்பட்டு உலகத்தால் ஒதுக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் கடவுள் அண்டை வருவதற்கு கூட மனமற்ற நிலையிலே வாழ்கிற ஒரு மக்கள். இரண்டாவது அவளுக்கு இருந்த தடை என்ன? மத ஒழுங்கு என்கிற ஒரு தடை. பாவியான ஸ்திரீ அப்படின்றது யூத மக்கள் மத்தியில எப்படி தெரியுங்களா? இவர்களை கடவுளுடைய ஆலயத்திற்கு வெளியில் இருக்கிற மக்களாக அவர்கள் பார்த்தார்கள். ஆலய ஒழுக்கத்துக்கும் கட்டுப்பாட்டுக்கும் வெளியிலே இருக்கிறவர்கள். எனவே இவர்கள் எல்லா இடத்திலேயும் இரண்டாம் தரமாகத்தான் நடத்தப்பட்டார்கள். எனவே மத ரீதியாக அவள் கடவுள் அண்டையிலே வருவதற்கோ கடவுளுடைய காரியங்களில் ஈடுபடுவதற்கோ உரிமையற்றவள் என்கிற ஒரு நிலையிலே அவள் வாழ்ந்தாள். இன்னைக்கும் உலகத்துல அநேகருக்கு அவர்கள் சார்ந்திருக்கிற மதம், சமயம், அதற்கான ஒழுங்குகள் அவர்களை வெளியிலே வைத்திருக்கிறது. நீ இந்த அடிப்படையிலே நீ இதற்குள் வரக்கூடாது, நீ வேறுபட்டவன், நீ தாழ்ந்தவன், நீ இதில் வருவதற்கு உனக்கு தகுதி இல்லை என்கிற நிலையிலே மதத்தினால் தடை செய்யப்பட்டிருக்கிற மக்கள். ஸோ இந்த பெண்ணுக்கு இருந்த தடை என்ன? மதம் என்கிற ஒரு தடை. மூன்றாவது அவளுக்கு இருந்த தடை என்ன? சமுதாயம் வைத்திருந்த ஒரு தடை. அன்றைக்கு இருந்த சமுதாய அமைப்பிலே இப்படிப்பட்ட மக்களுக்கு இடமில்லை. அவர்கள் பொதுவான ஒரு கூடுகையிலோ பொதுவான ஒரு இடத்திலோ அவர்கள் வரக்கூடாது என்கிற ஒரு சமுதாய தடை. இந்த தூரங்களை எல்லாம் அந்த பெண் தகர்த்தெறிந்து விட்டாள். பாருங்க, அவளுக்கு இருந்த ஒழுக்க வாழ்வின் தடை. சரி, இயேசுநாதரை வேற எங்கேயாவது பார்த்து பேசுவோம், இங்க போகாட்டா என்ன அப்படின்னு அவன் நினைக்கல. கிடைச்சிருக்கிற வாய்ப்பு இன்னைக்கு என்னை யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, இனிமேலும் நான் இந்த உலகத்துல இந்த அசுத்தமான அருவருப்பான வாழ்க்கையை இனி நான் வாழ மாட்டேன், எனக்கு ஒரு புது வாழ்வு வேண்டும். இந்த தீர்மானத்தோடு அவளுடைய பழைய ஒழுங்கீனமான வாழ்க்கையை தூக்கி எறிவதற்கும் ஒழுக்க சீலராகிய இயேசுவை தஞ்சம் அடைவதற்கும் அவள் அந்த தன் வாழ்க்கையில் இருந்த அந்த தடைகளை தகர்த்தெறிந்து விட்டாள். உங்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு மோசமான நபராக இருந்தாலும், எவ்வளவு ஒழுக்கங்கெட்ட தரம் கெட்ட வாழ்க்கை வாழ்கிற மக்களாக இருந்தாலும், இயேசு அண்டை வருவதற்கு உங்களுக்கு தடையே கிடையாது. வாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை இயேசுவிடத்தில் கொடுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஒழுக்க சீலராக அவர் மாற்றுவார். இரண்டாவது, மதம் என்கிற தடைக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். நீங்கள் எந்த மதத்தில் இருக்கிறீர்கள், எந்த நம்பிக்கையில் வாழ்கிறீர்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு ஒன்றே ஒன்று தெரியும், நீங்கள் எந்த மதத்தில் இருக்கலாம், எந்த நம்பிக்கையில் இருக்கலாம், ஆனால் இயேசுவண்டை வருவதற்கு உங்களுடைய மத கோட்பாடுகளில் ஒருவேளை தெய்வத்தை நீங்கள் தேடுவதற்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இயேசுவினிடத்திலே எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்கள் எல்லா விஷயத்தையும் எதையும் செய்துவிட்டுத்தான் இங்கு வர வேண்டும் என்கிற நிலை கிடையாது. இருக்கிற நிலையிலே நீங்கள் இங்கே வரலாம். இயேசுவண்டை வருவதற்கு என்ன மத கடமைகளை நான் நிறைவேற்ற வேண்டுமெல்லாம் நீங்க கேட்க வேண்டியதில்லை. நேரடியாக அவருடைய பாதம் சரணடையலாம். மூன்றாவது, சமுதாயத்தில் நீங்கள் எவ்வளவு தூரமும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். உறவினர்களால் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், மக்களால் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய சொந்த மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ பெற்றோர்களோ கூட உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். இயேசு ஒருபோதும் உங்களை ஒதுக்க மாட்டார். உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாயிருக்கிறார். பாருங்க, அத்தனை பேர் முன்னால அவள் அவமானப்படுவதை இயேசு அனுமதிக்கவில்லை. ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து அவளை பார்த்து சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எந்த நோக்கத்தோடு நீ என்னை தேடி வந்தாயோ, எந்த நம்பிக்கையோடு என்னை தேடி வந்தாயோ, அந்த நம்பிக்கை உனக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறது. நீ சமாதானத்துடனே போ அப்படின்னு சொன்னார். நான் நினைக்கிறேன், அந்த பெண் வெளியில போகும்போது எல்லாருக்கும் முன்னால கம்பீரமாக ஒரு பழைய வாழ்வின் சாபங்கள் எல்லாம் நீங்கின நிலையில ஒரு புது தீர்மானத்தோடு வாழ்க்கை நிலையோடு அந்த பெண் வெளியே போனாள். நிச்சயம் நான் நம்புகிறேன், அதன் பிறகு அவளுடைய வாழ்க்கை அந்த சமுதாயத்திலே ஒரு சவாலாக மாறியிருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வாழ்க்கை உங்களுக்கும் தேவைதானே? இயேசு இன்றைக்கும் இதை உங்களுக்கு செய்வதற்கு அவர் காத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? உங்கள் பக்கமாய் இருக்கிற தடைகளை நீங்கள் தகர்த்தெறியுங்கள். இயேசுவண்டை வருவதற்கு எந்த தூரங்களும் இடையிலே தேவையில்லை. நான் சொன்ன மூணு காரியம் சொன்னேன். ஒன்று, ஒழுக்க ரீதியான வாழ்க்கையிலே மோசமானவர்களாக இருக்கலாம். மத ரீதியாக நீங்கள் வெகு தூரத்தில் நிற்பவரை போல காணப்படலாம்.
ஒருவேளை சமுதாய நிலையிலே புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் இயேசுவே என்னை ரட்சியும், நீர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர் என்று நான் நம்புகிறேன், உம்மை என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த பாவியான பெண் வந்து இயேசுவின் பாதம் தஞ்சம் அடைந்தது போல நீங்களும் இயேசுவின் பாதத்திலே தஞ்சம் அடையுங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்பது எங்களுக்கு மிக மகிழ்ச்சி. ஆனால் இதை கேட்பதோடு நீங்கள் நின்றுவிடக்கூடாது, இதை ரசிப்பதோடு நீங்கள் நின்றுவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையின் தீர்மானத்திற்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும். வாழ்க்கையிலே இயேசுவை உங்கள் வாழ்வின் மையத்திலே வைக்க வேண்டும். செய்வீர்களா? அந்த தீர்மானத்தை நீங்கள் எடுப்பீர்களானால் நாங்கள் மகிழ்ச்சியாக உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து உங்களுக்கு ஆலோசனை அளிக்க நாங்கள் காத்திருக்கிறோம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நாம் பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோமா? என்னோடு சேர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை கேட்ட மக்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையிலே இந்த பாவியான பெண்ணை போல நொறுங்கின நிலையில் இருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். உம்முடைய பாதம் தஞ்சம் அடையவும் உம்முடைய பிள்ளைகளாய் வாழவும் கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை வெறுத்தாலும் உற்றார் உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை வெறுத்தாலும் உற்றார் உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே.
ஊரார் எல்லாரும் பாவி என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருந்த பெண் இயேசு கிறிஸ்துவிடம் வந்தபோது அவளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்றும், ஆனால் அநேகருக்கு அவர்களுடைய அந்தஸ்தும் மற்றவர்களை குறித்த பயமும் அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் வர தடையாயிருந்தது என்றும் கேட்டோம். நம்முடைய பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் இருந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை அவர் ஏற்றுக்கொண்டு மரணத்திற்கு பின் தெய்வத்தோடு வாழும் ஸ்லாக்கியத்தையும் கொடுப்பார். இந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தெய்வத்தின் பிள்ளையாக மாற விரும்புகிறீர்களா?
உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் உண்மையான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.